ஹலோ கைஸ், தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு 15 நாளுக்கு மேல தொடர்ந்து போர் நடந்துகிட்டே இருக்கு. இவங்க அடிக்கிறாங்க, அவங்க அடிக்கிறாங்க, மாத்தி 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 அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. சோ இப்படி அவங்க மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு கடைசியில இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ரெண்டு நாட்டு சைடுமே அணு ஆயுதங்கள் ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு. ஏன்னா 15 நாள் மாத்தி மாத்தி அடிச்சுட்டு அவங்கள்ட்ட எவ்வளவு மிசைல் தான் இருக்கும். ரெண்டு சைடுமே அணு ஆயுதங்கள் கம்மியா வந்துகிட்டே இருக்கு. சரி, அதாவது எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவ்வளவுதான், ரெண்டு நாடுமே கொஞ்சம் ஓரளவுக்கு வீக் ஆயிட்டாங்க, சீக்கிரமே இந்த போர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி நிப்பாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இடையில இந்த கௌசிக் வந்தா என்ன பண்ணுவான் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் இடையில புகுந்து இருக்கிற எல்லா ஆட்டையும் கலைச்சு விட்டுட்டு திரும்பவும் போற பெருசாக்கி விட்டுட்டு அவரும் அந்த இடத்துல அசிங்கப்பட்டுட்டு வெளியே வந்துட்டாரு. இவர் நம்ம ஊரு நாட்டாம, நம்ம உலக நாட்டாம ட்ரம்ப் என்னதான் பண்ணாரு, ஏன் அந்த பிரச்சனை கூட கொஞ்சம் பெருசாச்சு அப்படின்றத அந்த வீடியோல பார்க்க போறாங்க. ஹலோ கைஸ், நான் தான் தேனும். நாங்க வீடியோக்குள்ள அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறையவே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நான் சூப்பரா வீடியோ மேக் பண்ண முடியும். ஓகே, என்ன நடந்துச்சு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதாவது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் தொடர்ந்து பிரச்சனை 15 நாளுக்கு மேல நடந்துகிட்டே இருக்கு கைஸ். சோ இப்படி நடந்துகிட்டே இருக்கிற நேரத்துல ரெண்டு சைடுமே அணு ஆயுதம் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஓகே, பிரச்சனையை பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிக்க போற நேரத்துல ட்ரம்ப் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, எப்படிடா நீ இஸ்ரேலை அடிக்கலாம், நான் இஸ்ரேலுக்கு ஆதரவா உன்னை அழிப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈரான்ல உள்ள அந்த யுரேனியம் தயாரிக்கக்கூடிய இடத்துல நம்ம ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அமெரிக்க ராணுவ வீரர்கள் வந்து அணு ஆயுதத்தை போட்டு அந்த இடத்த வந்து பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க. சோ ஈரான் வந்து என்ன சொல்லுது, எனக்கும் அவனுக்கும் சண்டை, அதாவது இந்த இடத்துல நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம், இஸ்ரேல் இருக்கோம் ஈரான் இருக்கோம், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கோம் மாத்தி மாத்தி, இடையில சம்மந்தமே இல்லாம நீ எதுக்கு உள்ள புகுந்த அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து என்ன சொல்லு பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோஸ்ட்லி அமெரிக்கா வந்து இந்த உலகத்திலே மிகப்பெரிய நாடு, நம்ம எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும், அந்த நாட்டை யாருமே பாதிச்சுக்கிற மாட்டாங்க, மோஸ்ட்லி ஒரு நட்பு நாடாத்தான் வந்து மெயின்டைன் பண்ண நினைப்பாங்க. ஆனா ஈரான் வந்து அதை பண்ணல. உலகமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த ரொம்பவே ஷாக்கிங்கா பண்ணுச்சு. திரும்ப அமெரிக்காவை அடிச்சுச்சு. எந்த இடத்துல அடிச்சுச்சு அப்படின்னா கத்தார். என்னடா அமெரிக்கால இருந்து பாம்பு போட்டாங்க, சம்பந்தமே இல்லாம கத்தார் அடிக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு டவுட் வரலாம். கத்தார்ல அமெரிக்க ராணுவ வீரர்கள் இருக்காங்க. அதாவது அமெரிக்கா வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, நிறைய நாடுகள்ல அந்த நாட்டு ராணுவம் வந்து வீக்கா இருக்கும். அப்ப அமெரிக்கா வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, நாங்க உங்க நாட்டுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம், ஆனா உங்க நாட்டுல ஒரு பகுதியை எங்களுக்கு கொடுங்க, நாங்க எங்களோட ராணுவ வீரர்கள் அந்த இடத்த வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தார்ல ஒரு 10,000 மிகப்பெரிய ராணுவ பலம் கொண்ட 10,000 ராணுவ வீரர்கள் கொண்ட ஒரு இடத்த கத்தார்ல வந்து ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க அமெரிக்கா. சோ அந்த இடத்த ஈரான் வந்து திரும்ப அட்டாக் பண்றாங்க. அந்த இடத்துல பயங்கரமான ஒரு சேதம் வந்து ஏற்படுது. சேதம் அப்படின்னா உயிர் சேதம் கிடையாது, என்ன சொல்றது, பொருள் சேதம் அந்த மாதிரி. சோ உடனே கத்தார் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஈரான் பண்ணது கொஞ்சம் கூட துளியளவு கூட சரியே கிடையாது, தேவையே இல்லாம கத்தார் வந்து அட்டாக் பண்றாங்க, இங்க மக்கள் எல்லாருமே ரொம்பவே பயப்பட்டு இருக்காங்க, சோ இந்த விஷயத்த நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் திரும்ப கோவப்படுறாரு. நீ ஏன்டா அப்படி வந்து தேவையில்லாம எங்களை அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஈரான் கேக்குது, நீ அடிச்சல அப்ப நான் உன்னை திரும்ப அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஈரான் வந்து சொல்றாங்க. உடனே ட்ரம்ப் வந்து பிரஸ் மீட்ல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓகே பிரச்சனை நடந்துச்சு, ட்ரம்ப் அதுக்கப்புறம் கோமே படல, ஏன்னா மோஸ்ட்லி ட்ரம்ப் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஈரான்ல இஸ்ரேல்ல கை வச்சாலே இவர் வந்து அவரா புகுந்துகிட்டு நான் வந்து இந்த பிரச்சனையை சரி பண்றேன், நான் வந்து அந்த பிரச்சனையை சரி பண்றேன், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை நான் தான் முடிச்சு வச்சேன், இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையை நான் தான் முடிச்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர். ஓகே, இனிமே யாரும் சண்டை போட வேணாம். அந்த இடத்துல ட்ரம்ப் கோவப்படவே இல்லை. சோ என்ன பண்ணாங்க அப்படின்னா, இஸ்ரேலும் ஈரானும் உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, போரை வந்து லைட்டா டவுன் பண்றாங்க. ஓகே, உடனே ட்ரம்ப் வந்து என்ன பண்ணாருன்னா, ஓகே பாத்தீங்களா நான் சொல்ல டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன அடுத்த 2-3 நிமிஷத்துலயே திரும்ப வந்து ஈரான் வந்து இஸ்ரேலை நோக்கி தொடர்ந்து வந்து ராக்கெட் வந்து அனுப்புறாங்க. இஸ்ரேல் பயங்கரமா அடி வாங்குது. திரும்ப இஸ்ரேல் வந்து ட்ரம்ப் இது ஈரானை நோக்கி திரும்ப ஏவுகணைகளை செலுத்துறாங்க. ஈரானும் பயங்கரமா அடி வாங்குது. சோ ட்ரம்ப் அந்த நேரத்துல என்ன பண்றாருன்னா, ஒரு பிரஸ் மீட்ல இருக்காரு. உடனே வந்து மக்கள் அங்க உள்ள மீடியா ஃபுல்லா என்ன கேட்க ஆரம்பிச்சாங்க, என்ன சார் உலகத்தையே நீங்க தான் வந்து சமாதானப்படுத்தி வைக்கிறீங்க, நீங்க தான் அந்த பிரச்சனையை சரி பண்ணி வைக்கிறீங்கன்னு பார்த்தா திரும்ப வந்து இவங்க இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். இவரு செம்மையா டென்ஷன் ஆகி இவங்க ரெண்டு பேருமே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு, இருங்க இப்ப இந்த பிரச்சனையை முடிஞ்சு வைக்கிறேன், அந்த இது பிரஸ் மீட் முடிஞ்சோம் அப்படின்னு சொல்லி வேகமா போய் பிளைட்ல ஏறிட்டு என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சோசியல் மீடியால ஒரு ஒரு என்ன சொல்றது, சோசியல் மீடியால ஒரு ட்வீட் போடுறாரு. இதோட நிப்பாட்டிக்கங்க, தேவையில்லாம பிரச்சனையை பெருசாக்காதீங்க, இதனால நிறைய பிரச்சனை வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து சொல்றாரு. ஆனா அதையும் ஈரானும் காதுல வாங்கல, இஸ்ரேலும் காதுல வாங்கல. ஆனா தொடர்ந்து இஸ்ரேலும் ஈரானும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா மறைமுகமா அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அப்புறம் மிகப்பெரிய விஷயங்களா வெளியே வந்துச்சு. சோ ஈரான் இஸ்ரேல் அடிச்சாங்க, இஸ்ரேல் ஈரான் அடிக்கிறாங்க, அமெரிக்கா போய் ஈரான் அடிக்குது, திரும்ப ஈரான் வந்து அமெரிக்கா அடிக்குது. இது ஃபுல்லாவே எதுக்காக? இதுல எத்தனை பொதுமக்கள் இறந்து போறாங்க, தங்களோட நார்மல் வாழ்க்கைய வந்து இழந்து நிக்கிறாங்க. ஆனா இது எல்லாமே அவங்க அவங்க சுயநலத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு அரசியல். என்ன தீர அரசியல், இதுல என்ன இருக்கு அப்படின்னால இதுலதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருக்கு. இப்ப ட்ரம்ப்ல அங்க அமெரிக்கால வந்து என்ன போக போகுது அப்படின்னா, ஒரு லோக்கல் எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. சோ ட்ரம்ப் வந்து என்ன பண்றாருன்னா, பாத்தீங்களா நான் ஈரான்ல உள்ள ஒரு யுரேனியமே அழிச்சு முடிச்சுட்டேன், நான் தான் வந்து பயங்கரமா இஸ்ரேலுக்கு ஈரானுக்குள்ள பிரச்சனையை வந்து சரி பண்ணி விட்டேன், அது மட்டும் இல்லாம யுரேனியத்தை நான் யுரேனியம் இருக்கக்கூடிய இடத்தையும் அதை கண்டுபிடிச்ச சயின்டிஸ்ட் எங்க இருக்காங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே தேடி கண்டுபிடிச்சு துல்லியமா அட்டாக் பண்ணாங்க, பாத்தீங்களா நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய கெத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் ஊர்ல இதெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு ஒரு வார்த்தையா வச்சுக்கிறாரு. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா நானும் பாத்தீங்களா இது இவ்வளவு பெரிய ஈரான் நம்மளை அட்டாக் பண்ணும் போதும் அங்க உள்ள யுரேனியத்தை நான் துல்லியமா அடிச்சேன், சோ அதை மட்டும் நான் அடிக்கல அப்படின்னா என்னையான இஸ்ரேல் அப்படின்னு ஒரு கண்ட்ரியே இருந்திருக்காது, அந்த அளவுக்கு ஈரான் வந்து நம்மள வந்து அழிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போது ஈரான் வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா, ஏன்டா நீ வந்து ரொம்ப நாளா அடிக்கிற அடிக்கிற அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க, நீ இப்படி சொல்லும் போதே நான் யுரேனியம் இருந்த இடத்தையும் அங்க உள்ள சயின்டிஸ்ட் உள்ள எல்லா இடத்தையுமே வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணியாச்சு, நீ ஆளே இல்லாத கடையில டீ ஆத்திட்டு போன மாதிரி ஒரு எம்டி கிரவுண்ட்ல தான் பாம்பு போட்டு அந்த இடத்த வந்து அழிச்சிட்டு போயிருக்க, அதனாலதான் நானும் உன்னோட அந்த இது கத்தார்ல உன்னோட ராணுவ படைகள் உள்ள இடத்துல சும்மா பிளாஸ்ட் போட்டேன், அங்க எந்த ஒரு உயிர் சேதமுமே ஏற்படல, அதான் நீ எப்படி ஒரு வெத்துவேட்டான ஒரு இடத்துல போட்டு அது மாதிரி நானும் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து சொல்றாங்க. இது சொல்லவுமே ட்ரம்புக்கு வந்து மிகப்பெரிய அசிங்கமாயிருச்சு. அப்போ எல்லாமே நம்ம அரசியலுக்கு தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தெரிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா திரும்ப வந்து கோவப்படுறாரு. இல்ல இல்ல இல்ல, நான் யுரேனியம் உள்ள இடத்த தான் அழிச்சேன், வேணும்னா பாருங்க திரும்ப ஈரான் கிட்ட யுரேனியமே இல்லாத அளவுக்கு நான் அழிச்சிட்டேன். ஈரான் வந்து என்ன சொல்றது, இனிமே யுரேனியம் தயாரிச்சு கொண்ட அந்த ஹிரோசிமா நாங்க போடப்பட்ட அந்த குண்டுகள் மாதிரி இனிமே எங்கேயுமே ஈரான் வந்து போடவே மாட்டாங்க. அதாவது ஈரான் வந்து ஹிரோசிமா நாகசாகில போடல, ஹிரோசிமா நாகசாகில போடப்பட்ட குண்டு அந்த யுரேனியம் உள்ள அணு ஆயுதம் அந்த இடத்துல அந்த பிளாஸ்ட் போட்டோம்னா ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது. அந்த அந்த ஒரு விஷயத்தான் ஈரான் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. சோ அதை வந்து அமெரிக்கா வந்து அழிச்ச மாதிரி, இஸ்ரேல் அழிச்சது மாதிரி அவங்க அவங்கவுங்க நாட்டுல வந்து என்ன சொல்றது, அவங்க தனியா ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதுதான் நடந்த பிரச்சனை. சரி, இனிமே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இனிமே என்ன நடக்கும் அப்படின்றத இப்ப நான் சொல்றேன். தொடர்ந்து இந்த பிரச்சனை நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கும், தொடர்ந்து நடக்கும். இஸ்ரேலும் ஈரானும், இஸ்ரேலுக்கு குரூப்பா ஒரு நாடு ஃபுல்லா ஃபார்ம் ஆகும், இந்த பக்கம் ஈரானுக்கு சப்போர்ட்டா மிகப்பெரிய நாடுகள் வந்து ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட் நிறைய பேர் சொன்னதை இப்ப நான் சொல்றேன். நிறைய ஃபார்ம் ஆகி இது கடைசியில மூன்றாம் உலக போரா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பாலஸ்தீன்ல இது வேற, பாலஸ்தீனை ஒட்டி இஸ்ரேல சுத்தி உள்ள இடங்கள்ல கிட்டத்தட்ட 200-250 பள்ளி வாசல்களை இது நாள் வரை இஸ்ரேல் பாம்பு வச்சு அடிச்சு தரமட்டமாக்கி நொறுக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க அந்த இடத்துல நாங்க சர்ச்சு கட்டுவோம் அப்படின்னு வேற இஸ்ரேல வந்து சொல்றாங்க. சோ இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இதெல்லாம் ஒரு விஷயமா வச்சுதான் அவர் இடத்துல வந்து ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அமெரிக்கா நாடும் கிறிஸ்டியன் நாடும் அதுவும் நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அவரே நாங்க பாத்தீங்கன்னா நான் இஸ்ரேலே காப்பாத்திருங்க, ஈரான் கண்டுபிடிச்ச யுரேனியத்தை நான் அழிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்கே ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. ஈரான்ல இவங்க சொல்ற எல்லாமே போய் யுரேனியத்தை இவங்க அழிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த உலகமே ஒரு என்ன சொல்றது, ஒரு நாடக மேடை மாதிரிதான். அவங்க அவங்க சுயநலத்துக்காக ஒரு ஒரு அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பாதிக்கப்படுறது டெய்லி வாழ்க்கையை இழந்து பாதிக்கப்படுறது மக்கள். கத்தார்ல உள்ள தமிழ் மக்கள்லாம் நிறைய வீடியோ போட்டிருக்காங்க, நாங்க சேஃபா இருக்கோம், சேஃபா இருக்கோம், சேஃபா இருக்கோம். ஏன்னா இங்க இருந்து டிராவல் ஆகி நிறைய அணு ஆயுதங்கள் வந்து கத்தாரை நோக்கி வந்துகிட்டே இருக்கு. கத்தாரையும் இப்ப வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஈரான். கத்தாரையும் அடிக்குது, அமெரிக்கா ராணுவ வீரர்கள் உள்ள இடத்துலயும் Iran அடிக்குது, இஸ்ரேலையும் அடிக்குது. மூணு இடத்த இப்ப வந்து தொடர்ந்து வந்து அட்டாக், அமெரிக்கா, கத்தார், இஸ்ரேல், இந்த மாதிரி மூணு நாடுகளை ஈரான் வந்து தொடர்ந்து அடிக்குது. ஆனா ஈரான் வந்து இவ்வளவு பலமா இருக்குமா அப்படின்றது உலக நாடுகள்கிட்ட இப்ப ப்ரூஃப் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் மூணு நாடையும் கூட ஒன்னா சேர்த்து அடி பண்ணாங்க, என்னை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுடா அப்படின்ற அளவுக்கு, எங்கள்கிட்ட அந்த அளவுக்கு பவர் இருக்குடா அப்படின்ற அளவுக்கு இப்ப ஈரான் வந்து பயங்கரமான சம்பவங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அமெரிக்கா வந்து என்ன சொல்றது, கத்தார்ல உள்ள ஒரு இடத்துல இருந்துதான் இது ஈரான்ல உள்ள யுரேனியத்தை அழிச்சிருக்கு. அமெரிக்கா ஃபுல்லா இதுல இறங்குமா இறங்குச்சுன்னா எந்த அளவுக்கு பாதிப்பு அதிகமா இருக்கும் அப்படின்றது நான் சொல்லல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். அது வேணா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். டாடா, பை பை, சரி.